ArasiyalVengayam சார்பாக நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு July 15 கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராசர் அவர்களோட பிறந்த நாள் இன்னைக்கு, பிறந்த தினம் இன்னைக்கு. அச்சச்சோ, தப்பா சொல்லிட்டேனா? உடனே சீமான் அண்ணன் நம்ம பார்ப்பன சங்கி கும்பலுக்கெல்லாம் கோபம் வந்துருமே. கல்வி கண் திறந்தது காமராசர்னா அப்போ எங்க பாட்டன் திருவள்ளுவருக்கு கண் திறந்தது யாரு, எங்க பாட்டி ஔவையாருக்கு கண் திறந்தது யாரு அப்படின்னு நம்மளை கடிச்சு வைக்க வந்துருவாங்களே. எல்லாரும் சங்கி கும்பலும் தம்பி கும்பலும் கொந்தளிக்குமே, என் பாட்டனுக்கு யாரா கண்ணை திறந்தது அப்படின்னு. நாம கல்வி கண் திறந்த காமராசர் ராஜாஜி 6000 பள்ளிக்கூடத்தை மூடினாரு, நம்ம பிள்ளைங்கள்லாம் படிக்கணும்னு 18,000 பள்ளிக்கூடங்களை திறந்தாரு, மதிய உணவை அறிமுகப்படுத்தினாரு. அப்படிங்கிறதுனால கல்வி கண் திறந்த காமராசர்னு சொல்றேங்கண்ணா. அண்ணா சீமான் அண்ணா கோச்சுக்கு போறீங்க, திருவள்ளுவருக்கெல்லாம் காமராசர் கல்வி கண்ணை திறக்கலைங்கண்ணா, சரிங்களா? ஏதோ நம்ம முந்தைய தலைமுறை அப்பன் பாட்டன் இந்த மாதிரி தலைமுறைக்கு கல்வி கண்ணை திறந்துருக்காருங்கண்ணா. ஆமாம், நான் பெரும்பாலும் பெரியார் படிக்க வச்சார், திராவிட இயக்கங்கள் வெகு மக்களை கல்வி கற்க வச்சுச்சு அப்படின்னும் போது இந்த கும்பல்லாம் கொந்தளிக்குது. காமராசர் கல்வி கண் திறந்தவர்னு சொன்னா மட்டும் யாருமே கொந்தளிச்சது இல்லையே, என்னவா இருக்கும்? நமக்கு புரியல என்னமோ இந்த அரசியல் என்னன்னு தெரியல. ஏன் சீமான் அண்ணன் சங்கி கும்பல்லாம் கொந்தளிக்கலன்னு நமக்கு தெரியல. ஆனா பெரியார் சொன்னா மட்டும் திருவள்ளுவரை யாரு படிக்க வச்சா அப்படின்னு கேட்க வந்துடுறாங்க. அப்ப திருவள்ளுவருக்கு யார் கல்வி கண் திறந்தாரு அப்படின்னு காமராசர் சொல்லும் போது வரமாட்டாங்க. ஏதோ அரசியல் இதெல்லாம் நமக்கு தெரியல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம பாஜக முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்கல்ல, பாஜக கட்சியை சேர்ந்தவங்க, அவங்க ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க பத்திரிகையாளர் சந்திப்புல. என்னன்னா, பெருந்தலைவர் காமராசரை கொண்டாடக்கூடிய முழு தகுதியும் திறமையும் எல்லாமே பாஜகவுக்கு மட்டும்தான் இருக்கான் அப்படின்னு நான் சொல்லலை, அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு காலை உணவு திட்டத்தை அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கெல்லாம் விரிவுபடுத்துறாங்க இல்லையா, அது வந்து என்னமோ திமுக அவங்களே யோசிச்சு கொண்டு வந்துட்ட மாதிரியும் பெருசா பீத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க. இது எங்க மத்திய அரசாங்கம், அவங்க மொழியில சொன்னா எங்க மத்திய அரசாங்கம் மோடிச்சி கொண்டு வந்த திட்டம், இது என்னமோ இவங்க புதுசா கொண்டு வந்த மாதிரி பீத்திக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. நான் வேணா அந்த வீடியோ கிளிப் ஷேர் பண்றேன் பாருங்களேன், சின்னதா.
பெருந்தலைவருக்கு வணக்கம் சொல்கின்ற, அஞ்சலி செலுத்துகின்ற உரிமை ஒரு கட்சிக்கு இருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சிக்கு தான். ஏனென்றால் மத்தியில் ஊழலற்ற ஆட்சி, பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை மேற்கொண்ட பின்பு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் சொன்னார், இன்று மரியாதைக்குரிய காமராஜர் அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் என்னை பாராட்டி இருப்பார் என்று சொன்னார். மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கையில் உணவோடு, அதுவும் காலை உணவோடு கல்வி என்ற ஒரு ஷரத்து இருக்கிறது. ஆக மத்திய அரசின் திட்டங்களை எடுத்து எப்பொழுதுமே தாங்கள் செய்வதைப் போல அவர்கள் முன்னிறுத்துவது தமிழக அரசிற்கு வாடிக்கையாகிவிட்டது. அதைத்தான் இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அதாவது இது வந்து புதிய கல்விக் கொள்கையில காலை உணவுடன் கூடிய கல்வி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சரத்து இருக்கான், சரத்.
அந்த சரத்தை தான் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களாம். அதனால அது மத்திய அரசுக்கான பெருமை தானா. அதனால இவங்க ஒன்றும் கொண்டாடிக்க தேவையில்லையா. நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் எந்த இடத்துல இருக்காங்க அந்த இடம் பேசுது, அவங்க பேசல, அந்த இடம் பேசுது. அவங்க கொண்டு வந்த திட்டம்னா உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தானு, ஒடிசா அங்கெல்லாம் செயல்படுத்த வேண்டியது தானே. இதே பாஜக ஆள்ற மாநிலங்கள்ல சப்பாத்திக்கு உப்பை தொட்டு தின்ற கொடூரமான காட்சிகள், குழந்தைகள் அந்த சாப்பிட்ற அந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அங்க என்ன பாலாறும் தேனாரும் ஓடிக்கிட்டு இருக்கா? உங்களை செயல்படுத்த வேணான்னு யார் சொன்னா? உங்க மோடிஜி திட்டம் தானே, நீங்க ஆள்ற மாநிலங்கள்லயாவது கொண்டு வர வேண்டியதானே. சரி, இது அப்புறமா நம்ம பேசுவோம். நம்ம காமராசருக்கு வருவோம். கல்வி கண் திறந்த காமராசருக்கு வருவோம். காமராசரை கொண்டாட வேண்டிய முழு பொறுப்பும் எங்களுக்கு தான், முழு உரிமையும் எங்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா மோடிஜியே சொல்லியிருக்காராம், டிமானிஸ்டேஷன் அந்த 500,000 செல்லாதுன்னு கொண்டு வந்தார்ல, அப்போ காமராசர் இருந்திருந்தா இதை வரவேற்றிருப்பாரு அப்படின்னு மோடிஜியே காமராசரை பெருமையா பேசினாராம். அதனால காமராசர் கொண்டாடுறதுக்கு எங்களுக்கு தான் உரிமை இருக்கு. காமராசர் இருந்திருந்தா கழுவி கழுவி ஊத்திருப்பார். ஊழலுக்கு எதிரானவர் தான் காமராசர். ஆனா பிஜேபியோட ஊழலை ஆதரிக்கிறவர் காமராசர் இல்லை. அந்த டிமானிஸ்டேஷன் 500,000 செல்லாதுன்னு அறிவிச்சதும், 2000 அறிமுகப்படுத்தினதும், மறுபடியும் 2000 வேணான்னு சொன்னதும் எவ்வளோ பெரிய ஊழல், எவ்வளோ பெரிய ஃபெயிலியரான திட்டம், மோசடியான திட்டம்னு நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சது தான். தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, நாம் இவங்களை அக்கான்லாம் கூப்பிட தேவையில்ல. அவங்க இருக்கிற இடத்துக்கு அவங்கள நம்ம அக்கான்லாம் உரிமை கொண்டாடிக்கிறதுக்கான எந்த தேவையுமே இல்லை. பாஜக இருக்கிற ஒருத்தரெல்லாம் நம்ம உரிமை கொண்டாடிக்க, சொந்தம் கொண்டாடிக்கலாம் நமக்கு மனசு இல்லைப்பா. அவங்க பாஜக தமிழிசை சவுந்தரராஜன் தான். நம்ம பெருந்தலைவர் கல்விக்கண் திறந்த காமராஜர் என்ன சொல்லியிருக்காருன்னா பாஜக பத்தி, அதாவது நீங்க இப்ப நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டேன் அப்படின்னு பயங்கரமா நாடு தழுவிய மிகப்பெரிய மெகா ஊழலை பண்ணிட்டு இருக்கீங்களா, அது குறித்து அவர் அப்பவே சொல்லியிருக்காரு. ராஜாஜி எல்லாம் கொண்டு வந்த குலக்கல்விக்கு எதிராகவே இந்த கருத்தெல்லாம் அவர் தெரிவிச்சிருக்காரு. என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, எந்த தாழ்த்தப்பட்டவன் டாக்டர் ஆகி ஊசி போட்டு நோயாளி இறந்திருக்காங்கிறேன், எந்த பிற்படுத்தப்பட்டவன் பாலம் கட்டி இடிஞ்சு விழுந்திருக்குங்கிறேன் என்ஜினியரு. அதனால உயர் ஜாதிக்கு தான் தகுதியும் திறமையும் இருக்குன்னுலாம் ஒன்றும் கிடையாது, தகுதியும் திறமையும் பொதுவானது, வாய்ப்புகள் தான் அனைவருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு பெருந்தலைவர் காமராசர் சொல்லியிருக்காருங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே. ஆனா பாஜக என்ன சொல்லுதுன்னா, ஜாதியின் அடிப்படையில தான் தகுதியும் திறமையும் இருக்கும், நீட் தேர்வை கொண்டு வருவோம், தகுதி தேர்வு வைப்போம், ஃபில்டர் பண்ணுவோம், உயர் ஜாதிங்க மட்டும்தான் படிக்கணும், பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் படிக்கணும்னு சொல்ற இந்த பாஜகவுக்கு தான் பெருந்தலைவர் கொண்டாடுற உரிமை இருக்குங்களா தமிழிசை அவர்களே? அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்லியிருக்காருங்க தமிழிசை அவர்களே, உங்க கட்சியோட உங்க தாய் கழகத்தோட அடிப்படை அரசியலை பத்தி சொல்லியிருக்காரு.
இவன் வந்து பசுமாடை காப்பாத்துறன்னு வரான், பசுமாடை காப்பாத்துறன்னு வரான். இங்க அவன் அவன் திங்க சோறு இல்லாம இருக்கான், போட்டுக்க கந்த துணி இல்லாம இருக்கான், ஒருவேளை சோத்துக்கு நாயா பேயா அலையிறான் ஓடுறான். இவன் மாட்டை காப்பாத்துறன்னு வந்து நிக்கிறான், மாட்டை காப்பாத்துறன்னு கலவரம் பண்றான். மாட்டுக்கு கொடுக்குற மரியாதையை மனுஷனுக்கு கொஞ்சம் கொடுங்கடா, இவங்க கதை நமக்கு தெரியாதுங்கிறேன். இவங்க தான் நம்ம தேசத்தந்தை காந்தியடிகளை கொன்ன கும்பல் அப்படின்னு உங்க மாட்டு அரசியலையும் நீங்க தேசப்பிதாவை கொன்ன கதையையும் சொல்றாருங்க தமிழிசை, பாஜக தமிழிசை அவர்களே. அதனால பாஜகவுக்கு தான் பெருந்தலைவர் கல்வி கண் திறந்த காமராசரை கொண்டாடுற முழு தகுதியும் இருக்கு. பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடின செருப்பு தைக்கிறவன் செருப்பே தைக்கணும், சாக்கடை அள்ளுறவன் சாக்கடை அள்ளணும், மாடு மேய்க்கிறவன் மாடே மேய்க்கணும்னு சொன்ன ராஜாஜியும் கொண்டாடுறீங்க. அவரை எதிர்த்து அவர் 3 பள்ளிக்கூடங்களோட சேர்த்து 18,000 பள்ளிக்கூடங்களை திறந்து எங்களை படிக்க வச்ச காமராசரையும் கொண்டாட உங்களுக்கு தான் உரிமை இருக்குங்கிறீங்க. காந்தியையும் நீங்க தான் கொண்டாட உரிமை இருக்குங்கிறீங்க. காந்தியை சுட்டுக்கொண்ட கோட்சேவையும் நீங்க தான் கொண்டாட உரிமை இருக்குங்கிறீங்க. பார்ப்பனியத்தை எதிர்த்த அம்பேத்கரையும் உங்களுக்கு தான் கொண்டாட உரிமை இருக்கு அப்படிங்கிறீங்க. வாழ்நாள் ஃபுல்லா எதை ஜாதியை எதிர்த்து பார்ப்பனியத்தை எதிர்த்து களமாண்டாரோ அந்த பார்ப்பனியத்துக்கு அடிவரடியா சொம்பு தூக்குற வேலையையும் நீங்க தான் பண்றீங்க. உங்களோட நிலைப்பாடு தான் என்ன? என்னவாது பேசி என்னவாது குழப்பி எங்களை ஏமாத்திக்கிட்டே சுரண்டியே திங்கணும். நீங்க உங்களை மாதிரியான ஆட்கள் உங்க சுயலாபத்துக்காக அவங்க போடுற சில பிஸ்கெட்டுகளுக்காக உங்க வளத்தை பெருக்கிக்கிறதுக்காக உங்க பின்னாடி இருக்கிற பெரும் சமூகங்களை பலியிடுற வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இதுக்கு பத்திரிகைகள் முன்னாடி காமராஜரை நாங்க தான் கொண்டாட உரிமை இருக்கு, கக்கனை நாங்க தான் கொண்டாட உரிமை இருக்கு, காலை உணவு திட்டத்தை நாங்க தான் கொண்டு வந்தோம், காமராசருக்கே மதிய உணவு திட்டத்தை நாங்க தான் சொல்லி கொடுத்தோம். விட்டா எங்க காதுல பூ மட்டும் இல்லை, வேற என்னத்தை வேணாலும் சுத்துவீங்க நீங்க. இப்படி பார்த்துக்குங்க மக்களே, நாம் தமிழர் தம்பிகளே, பார்ப்பன பாஜக அடிவரடிகளா இருக்கிற பார்ப்பனர் அல்லாத அடிமைகளே, சங்கிகளே, உங்களுக்கு ஏதாவது வெளியே வரணும்னு எண்ணம் இருந்துச்சுன்னா பார்த்துக்குங்க இவங்களோட நிலைப்பாடு. இவங்க யாருக்கு கூஜா தூக்கிக்கிட்டு இருக்காங்களோ, யாரை தோள் மேலே வச்சு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அந்த கும்பல் நம்ம கல்வி கண் திறந்த காமராசர், கர்ம வீரர், பெருந்தலைவர் காமராசரையே கொல்ல திட்டமிட்ட கும்பல் தான் இந்த கும்பல். அவரை வீட்டுல உயிரோட தீ வச்சு கொளுத்தணும்னு முயற்சி பண்ண கும்பல் தான் அந்த கும்பல். அவர் பொழைச்சிட்டார், தப்பிச்சிட்டாரே தவிர அவரை கொல்ல திட்டமிட்ட கும்பல் தான் இந்த கும்பல். இந்த கும்பலுக்கு தான் காமராசரை கொண்டாட உரிமை இருக்குன்னு அவங்க கொடுக்குற பிஸ்கெட்டுக்காக தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறாங்களே ஒழிய வேற எந்த நோக்கமும் கிடையாது. அவங்க சுயநலத்தை தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது. நாம நம்ம சங்கி கும்பலோ, சீமான் தம்பி கும்பலோ, சீமான் கும்பலோ, குடிகார கும்பலோ பேசுறதெல்லாம் கணக்கில் எடுத்துக்காம நாம திருவள்ளுவரை கொண்டாடவும் ஔவையை கொண்டாடவும் எல்லாத்தையும் கொண்டாடுவோம். இடைப்பட்ட காலங்களில் நமக்கு பறிக்கப்பட்ட கல்வியை, பறிக்கப்பட்ட உரிமையை யார் மீட்டு தந்தாங்களையோ அவங்களையும் கொண்டாட வேண்டியது, வரலாறை தெரிஞ்சுக்க வேண்டியது நம்மளோட தலையாய கடமையா இருக்கு. அந்த வழியில கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராசர் அவர்களையும் நம்ம கொண்டாட கடமைப்பட்டிருக்கோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். இன்னொரு சந்தர்ப்பத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.